கவர்மெண்ட் இயங்கிக்கிட்டே இருக்கு. இந்த நாடு இப்படித்தான் இயங்கணும், ஒரு மோஷன்ல இருக்கு, ஒரு இயக்க இயங்கியல்ல இருக்கு, இயங்கியல்ல சுத்திக்கிட்டே இருக்கு. அதுல உள்ள வராரு ஒரு அதிகாரி வராரு, ஐஏஎஸ் கலெக்டரா வராரு, முதலமைச்சரா வெளியே போறாரு, இவங்க வராங்க பெரிய ஆளா வர வெளியே போறாங்க, ஸ்டேட் மாறிக்கிட்டே வருது. அந்த இது எப்படி இயங்கணும் அப்படின்றது முக்கியம். எப்படி இயங்கணும்னு இந்த நாட்டை மகாத்மா காந்தியா இருக்கட்டும், நேருவா இருக்கட்டும், வல்லபாய் பட்டேலா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இது இப்படித்தான் இயங்கணும், என்னது இப்படித்தான் இயங்கணும்னு அவங்க ஒரு அமைப்பை உருவாக்கிட்டாங்க. அதுல அதுல ஸ்ட்ரிக்டா ஃபவுண்டேஷன் பேரு. இந்த ஃபவுண்டேஷனுக்கு மேலதான் இதை கட்டணும் அப்படின்னு அவங்க கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பேர் கான்ஸ்டியூஷன் பேர். அதுக்கு பேர் என்னது? கான்ஸ்டியூஷன் பேரு. இப்படிதான் இருக்கணும், கான்ஸ்டியூஷன் படிதான் இருக்கணும். நாளைக்கு காலையில இனி தேசிய உணவு சாம்பார் சாதம் தான், மத்ததெல்லாம் நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி சொல்லி ஒரு சட்டத்தை போட்டாங்க சார். சட்ட பார்லிமெண்ட்ல நிறைய பேருக்கு கை தூக்குறதுக்கு சட்டம் இயற்றுறது அதிகாரம் இருக்கு, இயற்றிட்டாங்க சார். இயற்றலாம், ஆனா அது இந்த கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கக்கூடாது. என்னது? கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கக்கூடாது. இந்த நாடு சட்டங்களால் இந்த நாடு சட்டங்களால் இயங்கிக்கிட்டு இருக்கு. சட்டம் போட்டு போட்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த சட்டங்கள் எல்லாம் கான்ஸ்டியூஷனுக்கு மேலதான் இருக்கணும். கான்ஸ்டியூஷனை விட்டு போகக்கூடாது. கான்ஸ்டியூஷன்ல ஒரு உரிமை இருக்கு சார். கான்ஸ்டியூஷன்ல சுரண்டலுக்கு எதிரான உரிமை. என்னது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. என்னது? கான்ஸ்டியூஷன்ல அடிப்படை உரிமையில யாரும் யாரும் சுரண்டக்கூடாது. சுரண்டினால், ஏமாத்தினால், அபகரிச்சால், உடல் உழைப்பையோ எதையோ அபகரிச்சால் அதற்கு எதிராக போராடுவதற்கு கான்ஸ்டியூஷன்ல உரிமை இருக்கு. ரைட்டுங்களா? சகோதரனா வாழ்வதற்கு இங்க உரிமை இருக்கு. யார் எங்கனாலும் எந்த வீட்டுல போய் எந்த நாட்டுல எந்த பகுதியிலும் போய் தங்கி வாழ்வதற்கு உரிமை இருக்கு. சட்டம், ரைட்டுங்களா? நிறைய உரிமை இருக்கு. நாமெல்லாம் ஒண்ணு கூடி பேசி சங்கம் வச்சு சமூகத்தை முன்னகர்த்துவதற்கு கான்ஸ்டியூஷன்ல உரிமை இருக்கு. ரைட்டுங்களா? சமூகத்தை நாம முன்னேற்றுறோம் அப்படின்றதுக்கு இப்ப RTI ஆர்வலர்கள் இயக்கம்னா அது சமூகத்தை முன்னு முன்னிறுத்துது. அதுக்காக அது நகர்த்துறதுக்காக கான்ஸ்டியூஷன்ல உரிமை இருக்கு. கான்ஸ்டியூஷன்ல உரிமை இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சு இப்ப பேச முடியாது. ரைட்டுங்களா? அப்போ நிலம்னு வரும் பொழுது நிலம்னு வரும் பொழுது யாரோ ஒருத்தன் யாரோ ஒருத்தனை ஏமாத்துறாங்க. ரைட்டுங்களா? யாரோ ஒருத்தன், அப்ப சுரண்டல் நடக்குது. என்னது? போலி டாக்குமெண்ட் போட்டு நிலத்தை அபகரிச்சாலும் அது சுரண்டல் தான்.
போலி டாக்குமெண்ட் போட்டு லேண்ட் அபகரிச்சாலும் சுரண்டல் தான். வன்முறையை ஃபோர்ஸா பயன்படுத்தி இடத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு சொன்னாலும் அது சுரண்டல் தான். உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வர்றது? அரசே தெரியாம தவறுகள் செய்யுது, அரசே உத்தரவுகள் வந்து தவறுதான உத்தரவுகள் நடக்குது, அதனால நீங்க பாதிக்கப்படுறீங்க. அதுவும் ஒரு வகையான அரசு சுரண்டல் தான். ரைட்டுங்களா சொல்ல வர்றது? இப்ப சுரண்டலுக்கு எதிரான உரிமை உங்களுக்கு இருக்கு. இப்ப நீங்க RTI எழுதுறீங்கல்ல, RTI மனு எழுதுறீங்கல்ல, அதுக்கு RTI சட்டம் இருக்குல்ல, RTI சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்துக்கு வேற எங்க இருக்கு? சுரண்டலுக்கு எதிரான உரிமையில இருக்கு. RTI சட்டம் சட்டம் சொல்றீங்கல்ல, அந்த சட்டத்துக்குன்னு ஒரு வேர் இருக்கணும்ல, அது கான்ஸ்டியூஷன்ல எந்த எந்த பிரிவுல இருக்கு?
சுரண்டல்
சுரண்டலுக்கு எதிரான உரிமையில இருக்கு. தகவலை மறைப்பதே சுரண்டலா பாக்குது. இது தகவலை மறைப்பதே அடுத்தவனுக்கு சுரண்டல். ரைட்டுங்களா சொல்ல வருது? கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. இது தெரிஞ்சாதான் நான் இந்த நாட்டு குடிமகன், என் நாட்டுல என் தலைவர்கள் இந்த நாட்டுல நாம இப்படி வாழணும்னு சொல்லி ஒரு கான்ஸ்டியூஷனை உருவாக்கியிருக்கான். அதுல சுரண்டலுக்கு எதிரான ஒரு உரிமைன்னு இருக்குது. அந்த உரிமையின் அடிப்படையில தான் அதுல இருந்து தான் இந்த RTI சட்டம் முகிழுது. எதுல இருந்து முகிழுது?
சுரண்டலுக்கு எதிராக
சட்டத்துல முகிழுது. நீங்க அருணாராய் கதையை கேட்டிருப்பீங்க. ஆர்டிஐல சம்பளத்தை அந்த மஸ்டர் ரோல ரெக்கார்டை காட்டல, கூலியை காட்டல, எவ்வளவு வாங்கியிருக்கான்னு காட்டல. அதுதான் அது சுரண்டல் தானே, அது சுரண்டல் தானே. அது அதுக்கப்புறம் தானே இது இந்த முகிழுது. இப்ப நீங்க எல் நம்ம எல்லாரும் ஊழலை ஒழிக்கிறோம், லஞ்சத்தை ஒழிக்கிறோம்னு நம்ம பேசுற இயக்கங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அடிப்படை கான்ஸ்டியூஷன் எங்க இருக்கு?
சுரண்டல்
சுரண்டலுக்கு எதிரான உரிமையில இருக்கு. ரைட்டுங்களா? அது அது இல்லைன்னா இந்த சட்டம் எல்லாம் நிக்காது, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராயிடும். என்னது? கான்ஸ்டியூஷனுக்கு எதிராயிடும், சட்டம் செல்லாதுன்னு ஆயிடும், சட்டம் செல்லாதுன்னு ஆயிடும். இப்போ ஒரு சட்டம் போட்டாங்க, தேர்தல் பாண்டு சட்டம் போட்டாங்க. நன்கொடையா எங்களுக்கு நீங்க பாண்டா கொடுக்கலாம் போட்டாங்க.
கொடுக்கலாம்.
சட்டம் போட்டாங்களா இல்லையா? சட்டம் ஹைகோர்ட்ல செல்லாதுன்னு, சுப்ரீம் கோர்ட்ல செல்லாதுன்னு. ஏன்?
அது இல்லை.
கான்ஸ்டியூஷன்ல அது இல்ல, அது டைரக்ட் லஞ்சம். என்னது? டைரக்ட் லஞ்சம். லஞ்சத்தையே சட்டப்படி பண்ணிடுறது. அல்ல சட்டம் போட்டு பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லைன்ட்டு. ஆனா அது எங்க எதுக்கு எதிரா இருக்கு? கான்ஸ்டியூஷனுக்கு எதிரா இருக்கு. இப்போ நாங்க டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் என்கிட்ட வந்து பேசுறாங்க. போன மாசம் போட்டுக்கிறாங்க, அண்ணா இதுக்கு முன்னாடி டிடிசிபி அப்ரூவ்ட் காரங்க லஞ்சம் கொடுத்தோம், இப்ப ரோடு போடணும் அப்படின்னா நாங்க தான் போட்டுருவோம், உள்ளாட்சித்துறை ஏதோ காசு கேட்பாங்க கொடுத்துருவோம். இப்ப ரோடு போடுறதுக்கு உள்ளாட்சித்துறைக்கு பணமா கட்டிடணும், அவன் தான் ஏழை விட்டு போடுவான். என்னது? அவன் தான் ஏழை விட்டு போடுவான். இப்போ பணத்தை என்கிட்ட கொடுன்றான். யாரு? உள்ளாட்சித்துறை ரோடு போடுற பணத்தை என்கிட்ட கொடுன்றான். ஆனா கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு போடுறான். என்னது?
ஏன்னா அது சுரண்டல் இல்ல. என்னது?
சுரண்டல் இல்லை.
நான் ரோட போடுறேன், மக்களுக்கு நான் ரோட போடுறேன். என்ன சொல்றா?
மக்களுக்கு.
ஆமா, அதுதான் இந்த ஆட்சி. ரைட்டுங்களா சொல்ல வர்றது? கரெக்டா கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு போடுவாங்க. ரைட்டுங்களா சொல்ல வர்றது? கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக போட மாட்டாங்க. அவங்க டெல்லியில இருக்கிற மசாலா இருக்காது, கான்ஸ்டியூஷன் எதிராக அவசரப்பட்டு போட்டுருவாங்க. ரைட்டுங்களா சொல்ல வர்றது? இவன் கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு போடுவான், வழியே இல்லாம கொடுத்தா அவனை. ஏன்னா மக்களுக்கு ரோடு போடுறான். என்னது ரோடு போடுறதா தெரியுமே உங்களுக்கு, நமக்கு என்னன்னு தெரியும்.
மக்களுக்கு
இல்ல இல்லைங்க, அந்த ரோடு வந்து இது இல்ல. அதாவது இவர் வந்து இவரு இவ்வளவு நேரம் செலவு பண்ண வேண்டிய செ- செலவு தொகை இவர் செலவு பண்ண
ஆஹ் அவன் சொல்ற காசு தான் இப்ப கொடுத்தாகணும்.
இல்ல, அது ரைட்.
அது ரைட்டுங்களா?
பணத்தை விடு.
எட்டு லட்ச ரூபா போடுற பில்லுக்கு இப்ப இருபது லட்ச ரூபா கேட்கறான். ரைட்டுங்களா? இருபது லட்ச ரூபா கொடுத்தாகணும்.
ஓ
ரைட்டுங்களா? அது கண்ட்ரோல் அவன் எடுத்துக்கிறான். ரைட்டா? சரி, இது சுரண்டலுக்கு எதிராக வெறும் போக முடியாது. ஏன்னா இது மக்களுக்கு ரோடு போடுறாங்க. ரைட்டுங்களா சிலர் கண்ட்ரோல் அவங்க வச்சுக்கிறாங்க. ஆக நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க, சட்டம் எந்த சட்டம் போட்டாலும் அது கான்ஸ்டியூஷன் ஃபவுண்டேஷன்ல இருக்குன்னு. நீங்க எந்த புது சட்டம் வந்தாலும் நீங்களே மேட்ச், சாமானிய மேட்ச் பண்ணணும் சார். பிரதமர் ஆபீஸ்ல உட்காந்து பேசுற அளவுக்கு இங்க RTI வகுப்புல வந்தவனுக்கு கெத்து இருக்கணும். போயிட்டு மறுநாள் காலையில நம்ம தேவக்கோட்டை பக்கத்துல இருக்கிற ஒரு டீ கடையில உட்காந்து பேசுற அளவுக்கு இருக்கணும். என்னது? அப்ப அந்த லெவல்ல இருக்கணும். ரைட்டுங்களா சொல்றது?
நாளைக்கு
சாமானியனும் அதிகாரத்தோட டாப்ல போய் பேசுற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவு வந்துடணும் நம்ம. அது எங்கன்னா இந்த கான்செப்ட் புரியுது. பிரதமர் ஐயா, ஐயா முதலமைச்சர் ஐயா, இது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது சொல்றதுக்கு கீழே இருக்கிறவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வேலை முடிஞ்சது. என்னது? கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது அவருக்கெல்லாம் வேலை முடியுது. இது எப்படி நடக்கும்னா பயிற்சி, படிப்பு, சொல்லி கொடுக்கறது, பிரச்சாரம், இது நம்ம நடக்கிறது போது தான் நடக்கும். ரைட்டுங்களா? நமக்கு இன்னும் தூரம் இல்லை, நமக்கு அதிகபட்சம் இருபது வருஷம். என்னது?
இருபது
மொத்த இந்தியாவுக்கும் கேள்வி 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 கட்டுவான் தமிழ்நாட்டுக்காரன். மத்த மத்தெல்லாம் வராது, நீ சீக்கிரம் கட்டுவான். இருபது வருஷம் தான் அதிகபட்சம். ரைட்டுங்களா? எல்லா மூலையில இருந்து கிளம்பி அடக்க முடியாது. என்னது?
நடக்குது.
கேள்வி கேட்கறத அடக்க முடியாது. தெருவுல போனா கேள்வி கேட்பான், மேல போனா கேள்வி கேட்பான், எங்க போனாலும் கேள்வி கேட்பான். அது வந்துடும். இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடும். தன்னெழுச்சி எல்லாம் இல்லைங்க. அதாவது ப்ராசஸ்க்குள்ள சிம்பிளிஃபிகேஷன் ஆயிடும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா அரசு எந்திரத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா கம்யூனிஸ்ட் அது இது நக்சல் கிக்சல் தூக்கிட்டு ஓரம் கட்டி வச்சிருவாங்க. இப்போ ப்ராசஸ் உள்ள போய் உள்ள போய் கம்யூனிகே சிம்பிளிஃபை பண்ணிட்டு இருக்கோம். சிஸ்டத்துக்குள்ள சிம்பிளிஃபை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நாம இப்ப கம்ம நாம இப்ப பேசி ஒரு முடிவு எடுத்து டிசிஷன் எடுத்து இதெல்லாம் மாத்து அப்படின்னு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்களேன், தீர்மானம் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கிறீங்க வைங்களேன், நீங்க சட்டத்தை சிம்பிளிஃபை பண்ணிட்டு இருக்கீங்க.
தீர்மானம் போட்டு கொடுத்தாங்க.
என்னது? நான் ஆறு வருஷமா எவ்வளோ விஷயங்களை நிலங்கள்ல இது செய்யணும் அது செய்யணும்னு நீங்க என்னோட பழைய வீடியோக்கள் எடுத்து பாருங்க. அரசு அரசு செய்யுது. என்னது?
அரசு செய்து
மாறி இருக்கு. ரைட்டுல சொல்லி மூணு நாள் கீழே கிரவுண்ட்ல என்ன பிரச்சனை, கிரவுண்ட்ல இருக்கிற பிரச்சனை மேல இருக்கிற ஸ்ட்ராட்டஜி போடுறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கிரவுண்ட்ல சுத்திட்டு புரிஞ்சுக்கிட்டு எளிமைப்படுத்தி மனுக்களாக போய்கிட்டே இருக்கு, மனுக்களா போயிட்டு இருக்கு. ஆனா அவன் பேர்ல அவன் போட்டுக்கிறான். என்னது, நம்ம பேர் தேவையில்ல, வேலை போயிட்டு இருக்குல்ல. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இனி வர தலைமுறை உள்ள போய் வேலை செய்வாங்க. என்னது, நம்ம நாட்டுல இருக்கிறவங்க வேலை செய்வாங்க. என்னன்னா கான்ஸ்டியூஷனோட அவேர்னஸ் தெரியும். என்னது, இது பிரைமரி ஸ்கூல்லயும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. என்னது, சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு வந்துடுறாங்க அரசியலமைப்பு உரிமை அப்படின்னா என்ன, நம்ம நாட்டுல நம்ம இருக்கிறதுக்கு. அப்போ ஆர்டிஐயோட ஃபவுண்டேஷன் எங்க இருக்கு? ஸ்ட்ராட்டஜி கான்ஸ்டியூஷன். அதை நீங்க நல்லா புரியும். முதல்ல உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கிறது வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ். உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கிறது என்னது? Spiritual science. இந்த நாடு எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது கான்ஸ்டியூஷன், அரசியலமைப்போட அறிவு. அதுக்கப்புறம் தான் அந்த இந்த சட்டம், ரைட்டுங்களா? இப்ப RTI சட்டத்தை விட்டுருங்க. இந்த கான்ஸ்டியூஷன் மேல லெஜிஸ்லேஷன் ஒரு தூண் இருக்கு. சட்டத்தை உருவாக்குகிற அமைப்பு. என்னது? சட்டத்தை உருவாக்குகிற அமைப்பு. சட்டத்தை உருவாக்குகிற அந்த லெஜிஸ்லேஷன் ஒரு தூண் தான் சட்டசபை, சட்ட மேலவை, பா.